தனுசு ராசி நண்பர்களே, ஒயிட் எலிஃபாண்ட் எப்படி அதிர்ஷ்டத்தின் அடையாளமோ அவ்வாறு இந்த வாரம் ஒயிட் எலிஃபாண்ட்டுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கின்றது. இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கலாம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு ஏழிலே குரு சொந்த நட்சத்திர சஞ்சாரம் செய்கின்றார். யோகாதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று சொந்த நட்சத்திர சஞ்சாரம் செய்கின்றார். செவ்வாயும் குருவும் ராசியை பார்க்கிறார்கள். மனதிலே உறுதியான மன உறுதி, விடாமுயற்சி மற்றும் உற்சாகம், சுறுசுறுப்பு, குருவுடைய பார்வை பெறுவதனால் தெய்வ தர்ம சிந்தனைகள், தெளிவான மனநிலை என்று இந்த வாரம் உங்களுடைய மனநலம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் ஆறாம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் யோகமாக அமர்ந்திருப்பதும் புதனோடு நட்சத்திர பரிவர்த்தனை பெறுவதனால் ஆரோக்கியமும் மிக சிறப்பாக இருக்கும். நோய் பிணிகள் போன்றவற்றை இருந்தால் அவற்றிலிருந்து விடுபடுவீர்கள். உற்சாகம் சுறுசுறுப்பாக கொண்ட வாரம் இந்த வாரம் உங்களுக்கு நலம் பெறுக, வளம் பெறுக. தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம். ஒன்பதாம் இடத்துக்குரிய சூரிய பகவான் ஒன்பதிலே ஆட்சி, ஐந்தாம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் பத்திலே திக்பலம் பெற்று தன் சொந்த நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்து ஒன்பது பலம் பெறுகின்றது. ஆகையால் லட்சுமி மற்றும் விஷ்ணுவின் அருளை பெறுகிறீர்கள். பொருளாதாரம் மிக மிக சிறப்பாக இருக்கும். நான்கிலே சனி வக்ரமாக இருப்பதனால் பாதிப்பு இல்லை, மிக மிக நன்மையைத்தான் கொடுக்கும். இந்த வாரம் வரவுகள் மிக அதிகம், செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், வீண் செலவுகள் எவையும் இல்லை. புதிய தொழில் வியாபாரம் துவங்குவதில் சாதகம். அரசாங்கத்தின் கடன் உதவி எதிர்பார்த்து கொண்டிருப்பதற்கு நல்ல பதில், கடன் தீரும். கூட வந்து வேலையாட்கள் உங்களுக்கு நல்ல வேலை புரிவார்கள். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும் என்று இந்த வாரம் யோகம், பொருளாதார உயர்வு, உத்தியோகம் மிக மிக உற்சாகமான வாரம். மூன்றிலே ராகு மிக பலமாக இருப்பது குரு பார்வை பெறுவதனால் எந்த ஒரு செயலும் மற்றொரு ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். மேலதிகாரிகளும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். புதிய வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பதற்கு நல்ல வேலை அமையும். வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவற்றிலும் சாதகம் இருக்கின்றது. அயல்நாட்டு யோகமும் இருக்கின்றது இந்த வாரத்தை பொறுத்தவரை. கலைத்துறை யோகம் வெற்றி மேல் வெற்றி இந்த வாரத்துக்குள் இருக்கிறது. படைப்புகள் வெளியில் தடைகள் இல்லை. வெளியிடுகின்ற படைப்பு பெரிய அளவில் வெற்றிகள் இருக்கிறது. அரசியல் சாதகமான வாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை. குறிப்பாக உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய பதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. விவசாயம் நல்ல விளைச்சல் இருக்கும், நல்ல லாபம், அரசாங்க கடன் உதவி கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் இந்த வாரம் இருக்கிறது உங்களுக்கு. மொத்தத்தில் தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு லக்கி குபேரனின் அருள் பரிபூர்ணமாக இருப்பதால் உயர்வு மேல் உயர்வு, நலம் பெறுக, வளம் பெறுக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் பார்ப்பது அற்புதமான ஒரு அமைப்பு. ஆகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுபகாரியங்கள் நடைபெறும். கணவன் மனைவியுடைய அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். உறவுகளிலும் நல்ல ஒரு மதிப்பு, சமூக செல்வாக்கு என்று குடும்பத்தில் இந்த வாரத்தை பொறுத்தவரை லட்சுமி மணிமூர்ண மகிழ்ச்சி, இன்ப லட்சுமியின் அருளை பெறுவீர்கள்.
காதல் என்று பார்க்கின்ற போது மிக மிக அற்புதமான வாரம். காதலை வீட்டில் வெளிப்படுத்தினால் நல்ல பதில் இருக்கும். இரு வீட்டாரும் உங்களுக்கு நல்ல சம்மதத்தை கொடுப்பார்கள். மொத்தத்தில் காதலனும் காதலியிடம் இந்த வாரம் அன்பே உங்களுக்கு. காதலை வெளிப்படுத்து மிக மிக சாதகமான வாரம் நண்பர்களே. உங்கள் காதலை வெளிப்படுத்துங்கள். இந்த வாரத்தை ஒரு திருமணம் மிக மிக அற்புதமான வாரம். நல்ல வரன் அமையும். ஆண் பெண் இருவருக்கும் அவ்வாறு சாதகமாக இருக்கின்றது. மறுமணமும் அவ்வாறே. மறுமணத்தை பொறுத்தவரை பதினோராம் இடம் மறுமணஸ்தானம். அவ்வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் எட்டிலிருந்து இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். மறுமணம் கூட நல்ல வரனும் அமையும். அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் நண்பர்கள் சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் எனது நிறுவனமே மேட்ரிமோனி சென்டரை Bharat match point dot com திருமண இணையதளத்தில் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். கீழே இருக்கின்ற அலைபேசியிலும் என்னை அழைத்து பேசிக்கொள்ளலாம். இவ்வாறு பார்க்கின்ற திருமணம் ஒரு குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்தவரை மிகவும் மகிழ்ச்சி சந்தோஷம் கொண்டதாக இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது சூரியன் கேதுவோடு சேர்க்கை பெறுகிறார். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்து சந்திர கிரகணமும் இருக்கின்றது. அந்த நாளாகப்பட்ட ஞாயிறன்று நீங்கள் சிவ ஆலயம் கிரகணம் முடிந்த பிறகு செல்லுங்கள். உங்கள் பெயருக்கு முடிந்தால் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக குரு ஓரையிலே செய்வதே நல்லது. அதை செய்யுங்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு மிக பலமாக சொந்த நட்சத்திரம் இருப்பதனால் ஐம் என்கின்ற மந்திரத்தை எந்த புதிய முயற்சியிடமோ ஒரு ஐந்து நிமிடம் உச்சரித்து அதுக்கு பிறகு அந்த முயற்சி எடுங்கள். ஜெயம் உண்டாகும் உங்களுக்கு. நலம் பெறுக, வளம் பெறுக.